கர்த்தர் மேம்படுவதாக. இன்றைய வசனம் ஏசாயா இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். இதுவும் சேனைகளின் கர்த்தராலே உண்டாயிற்று, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். கர்த்தர் மேம்படுவதாக. வசனம் பார்க்கும்போது கர்த்தர் செயலில் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர் அப்படின்னு போட்டிருக்கோம். வேதத்துல பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய ஆலோசனையே கேட்டிருப்பாங்கல்ல, ஆலோசனை ஆச்சரியமானவர். கர்த்தருடைய ஆலோசனை கேட்டு போன எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு ஆச்சரியமா நடத்திருப்பார் அவர். அது கர்த்தர் செயலில் மகத்துவமானவர். கர்த்தர் ஒரு காரியத்தை நம்ம கேட்டு போகும்போது அதுல கர்த்தருடைய காரியம், கர்த்தருடைய கரம் வரும்போது அது மகத்துவமா இருக்கும். வேதத்துல ஒவ்வொரு காரியத்திலுமே நம்ம கிதியோன் வந்து கர்த்தர்ட்ட கேட்பார், ஆண்டவரேன்னு கேட்டு கேட்கிறார். நான் இத்தனை போனோமா, கர்த்தர் உனக்கு எந்த அடையாளம் வேணுமோ அடையாளத்தை கொடுக்குறார். அவர் திரும்ப போறார். கர்த்தருடைய கரம் வர்றதுனால முன்னூறு பேரை கொண்டு சேனையை பிடிக்கப்படுறாங்க. வேதத்துல கர்த்தர்ட்ட சில காரியங்கள் கேட்டிருப்பாங்களா, ஒரு ஆலோசனை கேட்டிருப்பாங்க. ஆனா என்ன செய்யலாம் ஆண்டவரேன்னு கேட்டிருப்பாங்களா. கேட்ட ஒரு எல்லா வாழ்க்கையிலுமே வாழ்க்கையிலுமே கர்த்தர் ஜெயமா நடந்திருப்பார். ஒரு ஆச்சரியமா நடந்திருக்கும். அந்த பூமியில பார்க்கணும் ஒரு ஆச்சரியமா இருந்திருக்கும். அந்த அதுல தேவ கரம் வெளிப்படும். ஏன்னா கர்த்தர்ட்ட கேட்டு செய்யும் போது அது அவருடைய காரியம், அதுல அதுல தேவனுடைய கரம் வெளிப்படும். இந்த வேலையில நம்ம இதுக்கு முன்னாடி கர்த்தருடைய ஆலோசனைய நம்ம கேட்காம இருந்திருந்தானா, ஆலோசனை ஆச்சரியமானவர், இந்த வேலையை கேட்போம். ஏதாவது பிரச்சனை இருக்கீங்களா, இதுல எப்படி வெளியே வரணும், இது அடுத்து என்ன செய்யணும்னு இருந்தா கூட நீங்க உண்மையாக கர்த்தரிடத்துல கேட்டீங்கன்னா அந்த இடத்துல என்ன பண்ணணுங்கிறத தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆலோசனை ஆச்சரியமானவர். நீங்க எந்த மாதிரி இது விஷயத்துல இருந்தாலும் அதுல இருந்து வெளியே வரத்தக்க கிருபையை, ஞானத்தை, ஒரு ஆலோசனை கற்றுக் கொடுப்பார். அதுக்கு அர்ப்பணிப்போம், கர்த்தரோடு பேசுவோம், கண்டிப்பாக ஆலோசனை தருவார். அந்த விஷயத்துல நீங்க எந்த விஷயத்தை கேட்டுருக்கீங்களோ அதுல ஒரு ஆலோசனையும் தருவார். அதுல தேவ கரம் வெளிப்படும், ஒரு ஜெயத்தை தருவார். அது எந்த காரியமா இருந்தாலும் ஜெயத்தை தருவார். அந்த பூமி நேரத்துல கர்த்தர்ட்ட ஆலோசனை ஒருவர் வைக்கப்பட்டு போகல. நம்முடைய காரியத்தையும் கர்த்தர் கர்த்தர் சம சமைப்போம், ஒரு ஜெயத்தை தருவார். அந்த தேவ கரம் வெளிப்படும், ஒரு மகத்துவம் நடத்துவார். பூமியில் எல்லாவற்றிலுமே ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். நம்ம அர்ப்பணிப்போம். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது குறை தேவனுக்கு விரோதமான, தேவனுக்கு பிரியலா குறை பாவங்கள் இருக்கும், அதை மட்டும் சரி செஞ்சு கர்த்தர்ட்ட ஆலோசனை கேட்போம். அது அதிசயமாக தேவன் கிருபை செய்வார். பூமியில் எல்லாவற்றும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்தி நம்மளை பயன்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.